ச எழுத்து வரும் சொற்கள். ச இங் கு சங்கு, ச ர இம் சரம், ச ந இல் சணல், ச இட்டை சட்டை, ச இல் லி சல்லி, பூசணி பூசணி, ர ச இம் ரசம், ச ம இம் சமம், வ ச இம் பு வசம்பு, ப ச லை பசலை, வா ச இம் வாசம், ப ரி ச இல் பரிசல், க ரி ச இல் கரிசல், ம இச்ச இம் மச்சம், உ இஞ்ச இல் ஊஞ்சல், ம இஞ்ச இல் மஞ்சள், த இச்ச இர் தச்சர், அ இஞ்ச இல் அஞ்சல், ச இங் கி லி சங்கிலி, ச து ர இம் சதுரம், ச ல இங்கை சலங்கை, ச இந் த ந இம் சந்தனம், ச இந் தி ர இன் சந்திரன், ச இக் க ர இம் சக்கரம், ச இல் ல டை சல்லடை, ச ரு இக்கு சறுக்கு, ச து ர இங் க இம் சதுரங்கம், ச இப் போ இட்டா சப்போட்டா, ச மை ய இல் சமையல், சு வா ச இம் சுவாசம், ப ள ர ச இம் பழரசம், அ ர ச ம ர இம் அரசமரம், த இர் பூ ச நி தர்பூசணி, வி ரி ச இல் விரிசல், ச இப் ப ர இம் சப்பரம், கி ளி இஞ்ச இல் கிளிஞ்சல், அ தி ர ச இம் அதிரசம், கா இ இச்ச இல் காய்ச்சல், இ இச்ச ம ர இம் ஈச்சமரம்.